ஒரு நாள் ஒரு நாய் சாலையில் அமைதியாக நடந்து கொண்டிருந்தது. அது ஒரு சாதாரண நாள் போலத்தான் இருந்தது. ஆனால் அந்த நாய்க்கு தெரியவில்லை, இன்னொரு நிமிடத்தில் அதன் வாழ்க்கையே மாறப்போகிறது. திடீரென்று ஒரு சத்தம், மரங்கள் அசைய, கிளிகள் பறக்க, ஒரு காட்டுப்புலி காட்டிலிருந்து வெளியே வந்தது. அந்த நாயை கவனித்த புலி அதை பிடிக்க விரைந்து ஓடத் துவங்கியது. நாய் பயந்து விட்டது, ஓட முடியவில்லை. தயக்கம், பயம், நடுக்கம் எதுவும் புரியாமல் நாய் நடுங்கிக் கொண்டது. அந்த கணத்தில் நாய் கண்களை மூடி கண்ணீரோடு ஒரு வார்த்தை மட்டும் கூறியது, ஓம் நமசிவாயா. சிவனே, என் உயிரை காப்பாற்றுங்கள். அந்த ஒரு அழைப்பு, அந்த ஒரு நம்பிக்கை. அடுத்த நொடியில் ஒரு ஜொலிக்கும் ஒளியுடன் சிவபெருமான் தோன்றினார். ஒரு பெரும் சிவலிங்க வடிவமாக அந்த புலியின் முன் தோன்றி அதன் பாதையை தடுத்தார். புலி நின்றது. அதிர்ச்சியில் சற்று பின்னடைந்து பின்னர் ஓடிவிட்டது. அந்த நாய் தரையில் விழுந்து கண்ணீர் மல்க இறைவனை வணங்கியது. சிவனே, என் உயிரைக் காத்தது உங்கள் அருள்தான். நான் என்றும் உம்மை வணங்குவேன். அந்த நாள் முதல் அந்த நாய் தினமும் ஒரு சிவ ஆலயத்திற்கு சென்று மெதுவாக மூச்சு விடும்போது கூட ஓம் நமசிவாயா என்று உச்சரிக்கத் துவங்கியது. இது ஒரு சாதாரண நாயின் கதை அல்ல. இது நம்பிக்கையின், பக்தியின், இறைவன் அருளின் ஒரு சிறிய நினைவு பக்கம். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் தயவுசெய்து Like செய்யவும், கமெண்ட் செய்யவும் மற்றும் உங்கள் நண்பர்களோட பகிரவும். இந்த வீடியோ உங்கள் இதயத்தை தொட்டிருந்தால் Comment-ல் ஓம் நமசிவாயா என்று எழுதுங்கள்.